இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
கும்பகோணத்திலும் அதிமுக கூட்டத்தில் மோதல் வெடித்திருக்கிறது. தொண்டர்களிடம் குறைகளை கேட்க வேண்டும் என கூறி முழக்கம் எழுப்பிய அதிமுக கவுன்சிலர் அம்பிகாபதி. கும்பகோணத்திலும் அதிமுக கூட்டத்தில் மோதல் வெடித்தது. முன்னாள் கவுன்சிலர் அம்பிகாபதியை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றிய அதிமுகவினர். நெல்லையை தொடர்ந்து கும்பகோணத்திலும் அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் தள்ளுமுள்ளு நிகழ்ந்திருக்கிறது. திண்டுக்கல் சீனிவாசன் பேச முயன்ற போது குறுக்கிட்ட முன்னாள் கவுன்சிலர் அம்பிகாபதி குண்டுகட்டாக வெளியேற்றப்பட்டு இருக்கிறார். கும்பகோணத்திலும் அதிமுக கூட்டத்தில் மோதல் வெடித்திருக்கிறது. தொண்டர்களிடம் குறைகளை கேட்க வேண்டும் என்று முழக்கம் எழுப்பிய அதிமுக முன்னாள் கவுன்சிலர் அம்பிகாபதி வெளியேற்றப்பட்டிருக்கிறார். நெல்லையில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா, கொள்கை பரப்பு நிர்வாகி பாப்புலர் முத்தையா இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியது. முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி முன்னிலையில் நிர்வாகிகள் மோதிக்கொண்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தர நமது செய்தியாளர் சரவணன் தொலைபேசி வாயிலாக இணைகிறார். சரவணன், வணக்கம். அதிமுக நிர்வாகிகளுக்கு இடையே ஏற்பட்ட மோதலுக்கு என்ன காரணம்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் விக்னேஷ். நெல்லை மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி அவர்களின் தலைமையில் நெல்லை அதிமுக மாவட்ட செயலாளர் பாப்புலர் we Muthiah தலைமையில் அதிமுக நிர்வாகிகளுக்கான மாநகர் மற்றும் மாவட்ட கழக செயல் வீரர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் இன்று நடைபெறுவதாக ஏற்கனவே அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இந்த சூழ்நிலையில் இன்று காலை நெல்லை மாவட்டத்தில் வருகை தந்த முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி அவர்களின் தலைமையில் அதிமுகவின் கழக அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய வரகூர் அருணாச்சலம் இவர்கள் முன்னிலையில் இந்த பொதுக்கூட்டமானது, இந்த ஆலோசனை கூட்டமானது தொடங்கி இருந்தது. ஆலோசனை கூட்டத்தின் தொடக்கத்திலேயே நெல்லை மாவட்ட பொருளாளராக இருக்கக்கூடிய தச்சி கணேசராஜாவுக்கும் பாப்புலர் முத்தையாவுக்கும் இடையே வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து ஒரு உட்கட்சி பூசல் நிலவியதாகவே கூறப்படுகிறது. போன ஆண்டு கடந்த முறை தேர்தலின் பொழுதும் இவருக்கு இடையே வந்து எதிர்மறையாக செயல்பட்டு வந்தார்கள். அதாவது பாப்புலர் முத்தையா ஒரு அணியினரும் தச்சி கணேசராஜா அணியினர் ஒரு அணியினருமே செயல்பட்டு வந்தார்கள். ஆனால் இன்று தற்பொழுது முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாப்புலர் we Muthiah பேசிய பொழுது கடந்த ஆண்டு அதிமுகவின் தோல்விக்கு கழக நிர்வாகிகள் மற்றும் கழக முன்னாள் அமைச்சர்களுக்கிடையே வந்து ஒரு ஒற்றுமை இல்லை என்று ஒரு பரபரப்பை குற்றச்சாட்டை முன்வைத்தார். நம்முடன் போட்டிப்பட்ட மற்ற கட்சிகள் எல்லாமே தற்பொழுது நாம் தமிழர் கட்சி பெயரையும் குறிப்பிட்டு மற்ற அனைத்து கட்சிகளும் தற்போது வளர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்தியாவிலே மூன்றாவது கட்சியாக கட்டமைத்து வைக்கப்பட்டிருந்த அதிமுக தற்பொழுது பின்னோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் கழக நிர்வாகிகள் மற்றும் நமது முன்னாள் அமைச்சர்களுடைய ஒரு ஒற்றுமை இல்லாத காரணத்தினாலேயே அதிமுக வந்து கடந்த ஆண்டு தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் படுதோல்வியை சந்தித்ததாக கூறினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தச்சை கணேசராஜா அணியினர் உடனடியாக வந்து கோஷமிட்டார்கள். தற்போது பாப்புலர் இசக்கி முத்தையாவுக்கும் தச்சை கணேசராஜா அணி இடைக்கும் வந்து அந்த மோதல் வாக்குவாதமானது தற்போது கைகலப்பாக மாறியிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி முன்னிலையிலே வந்து நெல்லை மாவட்ட மற்றும் மாநகர் அதிமுகவினர் இருவரும் ஒருவர் ஒருவர் மாறி தாக்கிக் கொண்டார்கள். இந்த சம்பவம் தற்போது இந்த கூட்டத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அதிமுக நிர்வாகிகளை ஒருங்கிணைக்க எத்தனை தடவை முயற்சி மேற்கொண்டார். ஆனால் தற்போது முடியாமல் இறுதியாக ஒருவர் நிர்வாகிகள் ஒருவரை ஒருவர் மாறி மாறி சரமாரியாக தாக்கிக் கொள்ளக்கூடிய சூழல் அந்த காட்சி நம்ம நேரவே காணலாம். ஒவ்வொரு மரமும் தாக்கிக் கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறது. உடனடியாக பாதுகாப்பிற்கு நிற்கப்பட்டிருந்த போலீசார் உடனடியாக மண்டபத்துக்கு உள்ளே வந்து நிர்வாகிகளை சமாதானப்படுத்தியிருந்தார்கள். தற்பொழுது திருநெல்வேலி மாநகர மாவட்ட கழக செயலர்கள் கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் முன்னிலையே நெல்லை மாநகர் மற்றும் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் ஒருவரை ஒருவர் மாற்றி தாக்கிக் கொண்ட சம்பவம் தற்போது நெல்லை மாவட்ட அதிமுக மட்டும் இல்லாமல் இங்கு கலந்து கொள்ளக்கூடிய ஒட்டுமொத்த பொதுமக்களிடமே ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.